ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு புரோட்டீன் நிறைந்த ஒரு காலை டிஃபன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை Dosa இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அது கூட கடலை தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே எல்லாருமே பண்ணலாம். புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட டக்குன்னு செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி தான். காலையில் நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்னு வீட்டில் இருக்க அம்மாக்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான டிஷ் தான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து அது தண்ணி வச்சு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறிடணும். இப்போ காலைல நீங்கள் டிஃபன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நைட்டுக்கே நீங்கள் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா நமக்கு Dosa பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க கொண்டக்கடலைனால கொஞ்சம் சில குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி Dosa பண்ணி கொடுத்துருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வந்து ஊற வச்ச கொண்டக்கடலையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கும்போது தண்ணி எதுவும் இல்லாமலே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நமக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம என்னென்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு விருப்பம் போல். அதே மாதிரி ஒரு விரல் சைஸ் இஞ்சி நல்லா தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வர்ற அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஏன் சேர்க்குறோன்னா பருப்பு வந்து கொஞ்சம் வந்து வாய்வு தன்மை இருக்கும், அதெல்லாம் வந்து நமக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். ரெண்டாவது அதோட டேஸ்ட்டும் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும், அதுக்காக. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இதை நல்லா வந்து எப்படி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து Dosa மாவுக்கு ஊற்றுற பக்குவத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டேன். அரைச்சி எடுத்தோடனே நல்லா வந்து பொங்கி இருக்கும் பார்த்தீங்களா மாவு, அந்த மாதிரி தான் இருக்கும். அதை கொண்டக்கடலையோட ஒரு தன்மையே அப்படி தான் இருக்கும். இதை வந்து ஒரு வேறு பாத்திரத்தில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கிறதுலையும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் கழுவிட்டு இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமும் நம்ம கரண்டி வச்சு நான் கலந்து பார்க்கும்போது ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. இப்போ நமக்கு Dosa தான் ஊற்றி எடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி வேணும் இல்லையா, அதுக்காக மறுபடியும் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலக்கிக்கலாம். இப்போ நமக்கு இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்குது. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம Dosa ஊற்றுற அளவுக்கு பக்குவத்துக்கு வந்துடும். இதில் வந்து Dosa மாவு புளிக்காமலே Dosa வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கொண்டக்கடலை நீங்கள் புளிக்க வைக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே Dosa ஊற்றிக்கலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மாவு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா 3 பூண்டு பற்கள், தோலெல்லாம் எதுவுமே உரிக்கல, அப்படியே சேர்த்துக்கிட்டேன். 3 பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு கடலையும் சேர்த்துட்டு சட்னி பண்ணுங்கள், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும்.
இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 4 காஞ்ச மிளகாயை நம்ம வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மறுபடியும் நான் அதான் சொல்கிறேன், காரம் வந்து காஞ்ச மிளகாய் நான் போட்டிருந்த மாதிரியே 4 போடணும்னு இல்லை. உங்களுக்கு காரம் பிடிச்ச அளவுக்கு நீங்கள் குறைச்சி கூட்ட போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு காரம் ரொம்ப எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் 2 காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகா போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த கடலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வருது பாருங்கள், ஃப்ரை ஆகுது. இப்போ ஒரு 20 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ரொம்ப குட்டியாக இருந்ததுனால நான் 20 போட்டுட்டேன். சப்போஸ் சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய சைஸ் வச்சுருந்தீங்கன்னா 10 கூட போதும், போட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு அரை நெல்லிக்காயில் ஒரு பாதி அளவுக்கு வர மாதிரி புளி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். கடலை நம்ம வந்து சேர்க்கும்போது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி தான் நான் அதில் சேர்க்க போகிறேன். அதோட புளிப்புக்கு விட கொஞ்சம் புளி சேர்த்தோம்னா சட்னி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த புளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழமான தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் நான் இதில் போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் இதில். அப்போ தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிரும். ரெண்டாவது இது எல்லாத்துக்கூடவுமே இந்த உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடும். நமக்கு வந்து சட்னி அரைக்கும் போது எனக்கு என்னமோ அப்படி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே தக்காளி கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கல, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடலாம். ரொம்ப அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு கலக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கடலெல்லாம் சேர்த்துருந்தோம், அது வந்து தீஞ்சு போயிடக்கூடாது இல்லையா, அதனால். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுறேன். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து ஆறிட்டுருக்க அந்த டயங்களில் நம்ம வந்து Dosa ஊற்றி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து மாவு அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் Dosa ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நான் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம Dosa ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லாவே தோசைக்கல் ஃபுல்லாகவே நல்லா பரப்பி விட்டுக்கலாம். சூப்பராக Dosa வரும். நீங்கள் நினைக்கலாம் இந்த மாவு Dosa வார்த்து எடுக்க முடியுமா, இல்லை புளிக்காமலே டேஸ்ட்டாக இருக்குமா, இல்லை Dosa ஒட்டிக்குமா அப்படிலாம் ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. நீங்கள் Dosa மாவு ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு மெல்லிசாக, நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு Dosa பக்குவத்துக்கு ஊற்றிருக்கேன். இதில் ரோஸ்ட் மாதிரியும் கூட நீங்கள் வேணால் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லாவே மெல்லிசாவும் வரும், ஒட்டவே ஒட்டாது தோசைக்கல்ல. ரொம்ப ஊற்றி எடுக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வரும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் போல். இப்போ Dosa வந்து 2 சைடு திருப்பி விட்டு அடுப்பை கம்மி பண்ணி லேசாக அது மொறு மொறுன்னு ஆகட்டும்னு வெயிட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு சட்னி நல்லா வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா சட்னிக்கு, அது நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அந்த கடலையெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் கொர கொரப்பாக சட்னி இருந்துச்சு அப்படின்னாக்கா அது வாயில் கடிப்படும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ அந்த அதில் லேசாக தண்ணி சேர்த்து அந்த எண்ணெயெல்லாம் ஒட்டிகிட்ருக்கு, அதையும் சேர்த்து இதில் சேர்த்துக்கிட்டு தான் நான் ஒட்டுக்க அரைக்க போகிறேன்.
இப்போ நம்ம Dosa வந்து நமக்கு ரெண்டு சைடு திருப்பி போட்டிருந்தோம்ல, ரொம்ப நேரம் விட்டுட்டா தீஞ்சு போயிடும். அதனால Dosa வெந்துருச்சு அப்படின்னால Dosa எடுத்துட்டு மறுபடியும் நான் இன்னொரு Dosa ஊற்றிக்க போகிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ரோஸ்ட்டாக வேணும்னாலும் நீங்கள் என்ன நல்லா மெல்லிசாக ஊற்றிட்டு நீங்கள் பேப்பர் ரோஸ்ட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதுவும் இதில் சூப்பராக வரும். ஒரு Dosa எடுத்துட்டு நான் இன்னொரு Dosa ஊற்றி வச்சுட்டு இப்போ நமக்கு சட்னி வந்து நம்ம அடுத்து தாளிச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து இன்னொரு Dosa ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறமா இது வந்து வெந்துட்டுருக்கட்டும். நான் ரெண்டு அடுப்பை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வெந்துட்டுருக்கும்போது நம்ம சட்னி வந்து தாளிச்சிட்டோம் அப்படின்னா சுட சுடவே நம்ம சாப்பிட்றலாம். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை வந்து ஒரு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் வந்து நான் மாற்றிக்கிறேன். நமக்கு வந்து இந்த சட்னிக்கு நீங்கள் தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாமல் நீங்கள் அப்படியே கெட்டியாகவே நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் சட்னி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிட்டேன். இது பொரிஞ்சோடனே நம்ம சட்னி கூடவே அப்படியே சேர்த்துக்க போகிறோம். வேறு எதுவும் நான் அதில் சேர்க்கலை. அப்படியே இந்த கடுகு, ரெண்டாவது கருவேப்பிலை, இந்த தாளிப்பே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் நம்ம சட்னியில் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு Dosa கூட சுட சுட சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. எனக்கு ரொம்பவே பிடிச்ச சட்னி இது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த காரம், அந்த புளிப்பு, அந்த கடலையோட அந்த வாயில் கடிபடுறது, அந்த கடலையோட அந்த வாசனை அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா இந்த கொண்டக்கடலை தோசையும் இந்த கடலை தக்காளி சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பிடிக்கும். காலையில் டிஃபன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது அவங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பெரியவங்களும் கொடுக்கலாம். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் இது கொடுக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம்.